இனிமே அந்த கீர்த்தனா விஷயத்தில் தலையிட மாட்டேன்னு உங்க அம்மாட்ட சத்தியம் பண்றா. ஸ்டாப். ஒரு நிமிஷம் அந்த கையை காட்டு. கையில கிராஸ் விட்டு சத்தியம் பண்ணா செல்லாது. தச்சி.
ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to Kalakkalcinema viewers. இன்னைக்கு இப்போ சினிமா நியூஸில் ஃபர்ஸ்ட் நியூஸே பார்த்தீங்கன்னா நம்மளை திட்டு வாங்க வைக்கிற நியூஸ் தான்.
ம். ஆமா.
ஏன் சொல்லுங்கன்னா, பொதுவாக நம்ம கலெக்ஷன் சொன்னால் மட்டும் தான் ஏ உனக்கு தெரியுமா, ஏன் தூக்கி அடிச்சிடும் பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு யாராவது கிளம்புவாங்க.
ம். என்கிட்ட டேட்டா பேஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி நாங்க அந்த டேட்டா பேஸ் தான் நாங்க சொல்ல போறோம். நிறைய கலெக்ஷன்ஸ் நிறைய சைட்ல இருந்து தேடி.
யா ஸோ எஸ், இவ்வளோ இது படம்லாம் ரிலீஸ் ஆயிருக்கு.
ஆமா.
இப்போ இதுவரை ரிலீஸ் ஆன படங்களே டாப் டென் வசூலான படங்கள் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம்.
ஆமா. தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில. ஏன்னா நம்ம பாலிவுட்லாம் கம்பேர் பண்ணா தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில டாப் டென்.
ஆமாம், tamil cinema இண்டஸ்ட்ரியில் ஓகேவா, தலை, தளபதி, அதுக்கப்புறம் தலைவர் எல்லாத்தோட ஃபேன்ஸும் எல்லாத்துக்குமே சூப்பர் தான்.
ஆமா.
எல்லாருமே நல்லா கலெக்ஷன் வந்திருக்காங்க. பட் எங்களுக்கு கொடுத்த தகவல் படி நாங்கள் சொல்கிறோம். ஸோ யாரும் கோப்படக்கூடாது, கண்டிஷன்ஸ் அப்ளைடு.
ஆ.
ஓகேவா?
முக்கியமா சூர்யா ரசிகர்களும் தனுஷ் ரசிகர்களும் திட்டக்கூடாது கடைசியில.
ஓகேவா?
ஓகேவா?
யா, ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஓ வந்து எவ்வளோ கோடினா அறுநூற்றி எழுபத்தஞ்சு கோடி. ப்ராக்கெட்டில் சரியான தகவல் தெரியவில்லை அப்படின்னு போட்டிருக்காங்க.
ஆமா. ஆமா.
ஸோ வந்து சரியான தகவல்னு தெரியல. பட் சிக்ஸ் செவன்ட்டி ஃபைவ் அப்படிங்கிறதும் என்ன சொல்றது, அதையும் தாண்டி தான், அதை விட கம்மி இருக்காது, அதையும் தாண்டி இருக்குது அப்படின்னு மீன் பண்ணி சொல்லியிருக்காங்க.
ஒரு அப்ராக்சிமேட்லி. ஆமா.
அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா Enthiran two eighty nine crores இருக்குது, Kabali two eighty five crores இருக்குது, Sarkar two twenty five, Mersal two fifty, I two forty three, Petta two twenty five, Viswasam two hundred crores, Kaala one sixty three, Theri வந்து one fifty four crores. So இதில் என்ன அலும்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா லைனாக வந்து அஞ்சு தலைவர் படம், மூணு தளபதி படம், ஒரு தலை படம் வந்து இருக்குது.
ஆமா.
இதுக்கு இடையில நம்ம விக்ரமோட படமும் இருக்குது. ஆனால் அது மட்டும் இல்லை, கண்டிப்பாக நீங்கள் கேட்கலாம், தளபதி படம் எவ்வளோ கலெக்ஷன்ஸ் தெரியுமா, தலை படம் எவ்வளோ கலெக்ஷன்ஸ் தெரியுமான்னு சொல்லிட்டு நீங்கள் யாராவது கீழே கமெண்ட் பண்ணுவீங்க. ஆனால் அதுக்கு நாங்கள் பொறுப்பாக முடியுமா? எங்களுக்கு கொடுத்த நியூஸ் உங்களுக்கு நாங்கள் கொடுத்துட்டோம். நீங்கள் இதை சொல்லுமா?
எஸ், அதை தொடர்ந்து வந்து ஆக்சுவலி இதுல இருந்து ஸ்பெஷலான விஷயம் என்னன்னா, தலை, தளபதி எல்லாருமே தனித்தனியா இருந்தாலும் கலெக்ஷன் வைஸாக பார்த்தோம்னா ஒவ்வொருத்தருமே கிங்கு தான்.
யா,
ஏன் அப்படின்னா
ஆமாம், எல்லாருமே நூறு கோடி இதை வந்து டச் பண்ணியிருக்காங்க.
ஆமா. ஸோ
ஸோ எல்லாரும் மாஸ் தான், எவ்வளோ எல்லாரும் கிளாஸ் தான். என்ன எந்த விதமான கிளாஷும் மட்டும் வராமல் நீங்கள் பார்த்துக்கோங்க.
சூர்யா சார் ஃபேன்ஸ் டென்ஷன் ஆகுது. ஏன்னா என்ஜிகே படம் வந்து கண்டிப்பாக வந்து ஹண்ட்ரட் க்ரோர் கிளப்ல அட்டைன் பண்ணுறோம்.
ஹண்ட்ரட் க்ரோர்லாம் கிடையாதுங்க, அது ஐநூறு கோடி கிளப் அதுக்கு தனியாக வந்து நம்ம போடணும், அந்த அளவுக்கு எக்ஸ்பெக்டேஷனில் இருக்காங்க.
சரி, ஓகே.
ஸோ அதான் நெக்ஸ்ட் நியூஸ் நான் என்னங்கிறது சொல்லலாமா?
ம்.
நீங்களே சொல்லுங்கள், உங்கள் ஃபேவரட் ஹீரோ தானே அவங்க.
ஆமாம், அவர் தான் இருக்கார். அவருக்கும் கல்யாணம் ஆகல. ஆக்சுவலி சிம்பு சார் இருக்கார் இல்லையா? சிம்பு சார் வந்து ஆமாம், எப்போ கல்யாணம் பண்ணுவான்னு சொல்லி ஒரு பக்கம் ஆவலாக இருந்தாலும் அடுத்தடுத்த படங்கள் வந்து பயங்கர பிஸியாக இருக்காரு.
முப்பத்தாறு வயது நிலை ஆயும் வந்து கல்யாணம் ஆகல அவருக்கு இன்னும்.
ஸோ படம் வந்து ரொம்பவே சூஸி அதர்வா மாதிரி சூஸ் பண்ணி பண்ணிட்டு இருக்காருன்னு தான் சொல்லுவேன் இந்த டைமில்.
ஆ you know you know but வந்தா ராஜாவா தான் வருவேன்.
ஆமாம். ஆ, அந்த படத்தை விட்டுருவாங்க. சரி, மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா சூப்பர் டூப்பர் படங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ செக்கச்சி வந்த வானம் அது தொடர்ந்து வந்து அடுத்தடுத்த படத்தில் கமிட் ஆகிட்டு இருக்காரு.
யா யா கண்டிப்பாக நான் சும்மா ஜஸ்ட் ஃபார் ஃபன் தான் சொன்னேன், அதை மைண்டில் வச்சுக்காதீங்க சிம்பு ஃபேன்ஸ் எல்லாம்.
யா.
ஆனால் என்ன ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்த ராஜாவா தான் வருவேன் தொடர்ந்து இப்போ வெயிட் வந்து பயங்கரமாக கம்மி பண்ணாங்க Maanaadu ஃபிலிம்காக. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ரேட்டையும் ஏற்றிட்டாரு, அவர் சம்பளத்தையும் லைட்டாக ஏற்றிட்டாரு, படங்களும் வந்து ஏற்றிருச்சு.
ஆமாம். ம்.
லைக் இவ்வளோ உடம்பெல்லாம் குறைச்சி வந்து அப்படியே சூப்பராக இருக்காரு, கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு லைனாக நிறைய படத்தில் கமெண்ட் ஆகிட்டே இருக்காரு.
ஆமாம்.
ஸோ அந்த வகையில் Maanaadu வந்து எம்ஆர் ராதா அவங்க பயோகிரா ஐ மீன் எம்ஜிஆர் பயோகிராஃபியில் எம்ஆர் ராதாவோட கேரக்டர் வந்து பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ஆ.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா யார் கூட கமெண்ட் ஆயிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹரி கூட வந்து கமெண்ட் ஆயிருக்காரு.
ம்.
ஞாபகம் இருக்கா? சிம்பு, ஹரி, அப்புறம் வந்துட்டு யாரு, சோனியா அகர்வால், கோவில் படம்.
சோனியா அகர்வால். ஆ, ஆ பழைய படம்.
இப்படி டான்ஸ் எல்லாம் ஆடிட்டு வருவாங்கல்ல, அந்த காம்பினேஷனுக்கு அப்புறம் மறுபடியும் இந்த காம்போ தான் இணைஞ்சிருக்காங்க.
ஆமாம் ஆமாம்
பட் சோனியா அகர்வால் கிடையாது ஹீரோயின் நான் நினைக்கிறேன், வேற ஏதாவது ஹீரோயின் இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, முத்தையா முத்தையான்னு ஒரு டேரக்டர் இருக்காங்க, முத்து முத்தா படம் எடுப்பாங்க.
ஆமாம்.
ரீசெண்டாக தேவ தேவராட்டம், யா ஒரு ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட், ஒரு ஊருக்கார பாசம் அப்படிங்கிறது அவங்க படத்தில் நிறைஞ்சிருக்கும்.
தேவராட்டம்னு சொல்லி ஒரு படம், அந்த படமும் நல்லபடியாக ஓடிட்டு இருக்கு.
ஸோ பொதுவாக அந்த சிம்பு அந்த மாதிரி படங்கள் நடிச்சா நல்லா இருக்கும் இல்லையா? ஸோ அவரும் பேச்சுவார்த்தையை நடத்தி அவர் படத்தில் வந்து கமிட் ஆயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பேச்சுக்கள்லாம் போயிட்டு இருக்கு. ஸோ முத்தையா படமா ஹரி படமாங்கிறது பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் ஹரி வந்து என்ன பொறுத்தவரையும் கன்ஃபார்ம், உங்களை பொறுத்தவரையும்
கன்ஃபார்ம் தான். லைனாக படம் இருக்குது, லைனாக ஒரு பத்து படம் கை கவி கையில் வச்சிருக்காரு. ஸோ அதனால் வந்து அடுத்த வருஷம்
எனக்கு தெரிஞ்சு விஜய் சேது விஜய் சேதுபதிக்கு அப்புறம் லைனாக படம் வச்சிருக்கிறதுனா நம்ம சிம்புவாக தான் இருப்பாங்க போல.
நயன்தாரா மேடம்க்கு அப்புறமும் சொல்லலாம். ஏன்னா அவங்களும் பத்து படம் வச்சிருக்காங்க லைனாக.
எஸ், நயன்தாரா சிம்பு நல்லா இருக்குல்ல?
எஸ். ஸோ இந்த மாதிரி நிறைய பேக் டு பேக் படம் இருக்கும்போது, ஆமாம், நிறைய நிறைய பேக் டு பேக் படம் வச்சிருக்காரு. ஸோ எல்லா படமே ரொம்ப சூஸியாக தான் பண்ணிட்டு இருக்காரு. கண்டிப்பாக அவரோட கரியரில் வந்து ரெண்டாயிரத்தி இருபது வந்து சூப்பர் டூப்பராக அமையும்னு நினைக்கிறேன்.
ஆமாம், அதே மாதிரி உங்களுக்கு ஒரு வாழ்க்கை துணையாக அமைஞ்சிட்டா நல்லா இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம்.
ம்
நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல தெரிவிச்சுட்டு இந்த நியூஸ் உங்களுக்கு பிடிச்சா மறக்காம
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்களோட வீடியோஸ்லாம் நீங்கள் ரெகுலராக பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் தட்டி விட்ருங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு yeah tata bye, take care from Milan Swathi Krishnan.